12 வயதுக்குட்பட்டோருடைய சமூக வலைத்தள பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதில் கவனம் என்பதான ஒரு செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய மூன்றாம் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கிறது. அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கிறார். 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுடைய சமூக வலைத்தள பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது என்றும் இது தொடர்பான முதற்கட்ட பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே இந்த விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கைத்தொலைபேசி பயன்படுத்துவதை முற்றாக தவிர்க்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்திருக்கின்ற அரசாங்கம் அதற்கு இணைவாக சமூக வலைத்தள பிரவேசத்தையும் தடை செய்ய திட்டமிட்டிருக்கிறது. சர்வதேச ரீதியில் பல நாடுகளில் பாடசாலை மாணவர்களுக்கு சமூக வலைத்தள தடையை விதித்துள்ள நிலையில் இலங்கையிலும் அத்தகைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இணையதளங்களை பயன்படுத்துவதன் மூலம் சிறுவர்கள் பல்வேறு ஒழுக்கக்கேடான சம்பவங்களுக்கு ஆளாவதும் அவர்கள் மீதான சைபர் குற்றங்கள் அதிகரிப்பதும் இத்தகைய தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த காரணமாகும். அத்துடன் சிறுவர்களுக்கு எதிரான சைபர் குற்றங்களை கையாள்வதற்காக புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அனுமதியும் கிடைத்திருக்கிறது என்ற விடயமும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினுடைய தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் சிறுவர்கள் தொடர்பாக 10,455 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றமை குறித்தும் அவர் ஞாபகப்படுத்தியிருந்தார். அதற்கமைய பாலியல் துன்புறுத்தல், பாலியல் துஷ்பிரயோகம், சைபர் வன்முறைகள், இளம் வயதில் கர்ப்பம் மற்றும் தற்கொலை முயற்சி போன்றவற்றில் முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. மேலும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கைவிட்டு பெற்றோர் வெளிநாடு சென்றமை தொடர்பாகவும் முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்கும் நோக்கில் சமூக வலைதள பயன்பாட்டில் இத்தகைய கட்டுப்பாடுகள் அவசியமானவை என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்ற விடயங்களையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.